வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் தமிழ் இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கணம் TNPSCயில் Group 2, Group 4, SI exam, அறநிலைத்துறை வேலை, அந்த மாதிரி அனைத்துக்கும் தமிழ் இலக்கணம் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. அதனால் நம்ம வீடியோவை இலக்கணத்திலிருந்து ஆரம்பித்து TNPSCக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி எக்ஸாமுக்கு படித்தவங்க இதை ஒரு நல்ல ரிவிஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். 2026 Group 4 தான் நம்மளோட மெயின் டார்கெட்டே. தமிழ் இலக்கணம், அதாவது இலக்கணம்னா அதாவது ஒரு மொழியை பிழையின்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுவதுதான் இலக்கணம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்குறது தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? மொத்தம் 5 வகைப்படும். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். அவை எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிறது எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம் என்றால் என்ன? எழுத்துக்களை பற்றி படிப்பதுதான் எழுத்திலக்கணம். அதாவது தமிழில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன, அவை எப்படி உருவாகின்றன, அதில் எத்தனை வகைகள் உள்ளன, எழுத்துக்களை எந்தெந்த இடத்தில் எப்படி எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் படிப்பதுதான் எழுத்திலக்கணம். அதாவது எழுத்து எப்படி உருவாகுது, அது மொத்தம் எத்தனை இருக்குது, அதுக்குள்ளே என்னென்ன வகைகள் இருக்குது, அதை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி படிப்பது தான் எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். எழுத்திலக்கணம் 2 வகைப்படும். அதாவது நான் ஒரு கொஸ்டினாக கேட்டு கேட்டு சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து ஒரு நீங்களும் அதை உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. ஓகேங்களா? எழுத்திலக்கணம் 2 வகைப்படும். அவை முதல் எழுத்து, சார்பெழுத்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் எழுத்து. முதல் எழுத்துக்கள் என்றால் என்ன? முதலில் தோன்றிய எழுத்துக்களே முதல் எழுத்துக்கள். இவையே பிற எழுத்துக்கள் பிறப்பதற்கு அடிப்படையாக அமைகின்றன. அதாவது முதன் முதலில் தோன்றிய எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து தான் பிற எழுத்துக்கள் உருவாகின்றன. ஓகே, முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30.
இந்த முதல் எழுத்துக்கள் எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 2 வகையாக பிரிக்கலாம். அவை உயிரெழுத்து, மெய்யெழுத்து. இப்போ நம்ம அடுத்து உயிரெழுத்து. உயிரெழுத்து மொத்தம் 12 எழுத்துக்கள் உள்ளன. அவை ஆலிருந்து ஔ வரைக்கும். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12, அவை ஆலிருந்து ஔ வரைக்கும். இதுக்குள்ளே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 பிரிவு இருக்குது. அதாவது குறில் நெடில், அதாவது உயிர் குறில் எழுத்துக்கள், உயிர் நெடில் எழுத்துக்கள். உயிர் குறில் எழுத்துக்கள் மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 எழுத்துக்கள் உயிர் குறில் எழுத்துக்கள். அதாவது ஆ, இ, உ, ஏ, ஓ. அதாவது ஓசை குறைந்து ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். இதன் மாத்திரை அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவு. மாத்திரை அளவுனா என்ன? மாத்திரைனா என்ன? அதாவது எழுத்துக்களை ஒலிக்கும் போது ஆகும் கால அளவை குறிப்பது மாத்திரை. கால அளவு தான் மாத்திரைன்னு சொல்கிறாங்க. அதாவது குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை. அந்த ஒரு மாத்திரை அப்படிங்கிறது ஒரு தடவை கையை சுண்டுற நேரம், கண்ணை சிமிட்டுற நேரம் ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாத்திரைனா சொடக்கு போடுற நேரம், கண்ணை சிமிட்டுற நேரங்கிறது ஒரு மாத்திரை. அப்போது குறில் எழுத்து குறைந்து ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். அந்த குறில் எழுத்தோட மாத்திரை அளவு 1. அடுத்து நெடில் எழுத்துக்கள். அதாவது நெடில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள்னால் உயிர் நெடில் எழுத்துக்கள். இதுக்குள்ளேயே இந்த 12லேயே வந்து 5 வந்து குறில்னு சொல்லிட்டோம். மீதி இருக்கிற எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ. இந்த 7 எழுத்துக்களும் நெட்டெழுத்துக்கள், அதாவது உயிர் நெடில் எழுத்துக்கள். இவை சற்று நீண்டு ஒலிக்கும். இதன் மாத்திரை அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 மாத்திரை அளவு. அதாவது குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை அளவு, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை அளவுகள். அடுத்து மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 மெய்யெழுத்துக்கள் உள்ளன. இதன் மாத்திரை அளவு, மெய்யெழுத்தோட மாத்திரை அளவு பார்த்திங்கன்னா அரை மாத்திரை அளவு. மெய்யெழுத்துக்கள் இக்கிலிருந்து இன்னு வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள். இதை 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது இதையும் ஓசை அடிப்படையில் 3 வகையாக பிரிக்கிறாங்க. அது வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள். அதாவது வன்மையான ஓசையுடைய எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் எனவும், மென்மையான ஓசையுடைய எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள் எனவும், இரண்டுக்கும் இடைப்பட்ட அளவு ஓசை உடையது இடையின எழுத்துக்கள் எனவும் பிரிச்சிருக்காங்க. வல்லின எழுத்துக்கள்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று. மெல்லின எழுத்துக்கள் இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இப்பு, இன்னு. இடையின எழுத்துக்கள் ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, எள்ளு, இல் அப்படிங்கிறது இடையின எழுத்துக்கள். இந்த மூன்றையும் நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம இது வரைக்கும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்கோம். அதாவது முதல் எழுத்துக்களில் ரெண்டு பிரிவு இருக்குது. அது உயிரெழுத்து, மெய்யெழுத்து. உயிரெழுத்து மொத்தம் 12, மெய்யெழுத்து மொத்தம் 18. உயிரெழுத்துக்குள்ள ரெண்டு பிரிவு இருக்குது. அதாவது உயிர் குறில் எழுத்துக்கள், உயிர் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் 12 இருக்குது. அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 18 இருக்குது. அதில் 3 பிரிவு இருக்குது. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். ஆக மொத்தத்தில் முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30 எழுத்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் முதல் எழுத்துக்களை சார்ந்து இருக்கும் எழுத்துக்களே சார்பு எழுத்துக்கள் அல்லது முதல் எழுத்துக்களிலிருந்து தோன்றிய எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் என்று கூறலாம். இந்த சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? அதாவது சார்பெழுத்துக்கள் மொத்தம் 217 எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். மொத்தமாகவே தமிழில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 247 எழுத்துக்கள் உள்ளன. அதில் ஃபஸ்ட்டு முதல் எழுத்துக்கள் 30, மீதமுள்ள எழுத்துக்கள் அனைத்தும் சார்பு எழுத்துக்கள். மீதமுள்ள எழுத்துக்கள் எத்தனை? மொத்தம் 217 எழுத்துக்கள் மீதமுள்ள எழுத்துக்கள். அவை அனைத்துமே சார்பெழுத்துக்கள் தான். அதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் பிரிவு இருக்குது, ஒரு 2 பிரிவு இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்து 10 வகைப்படும். அதாவது உயிர்மெய், ஆயுதம், உயிரளவடை, ஒற்றளவடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். இது எல்லாமே அதாவது மொத்த எழுத்துக்கள் எத்தனை இருக்குது, அந்த எழுத்துக்களை எங்கெங்கே எப்படி எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற முறையை பற்றி தான் சொல்லுது இந்த 10 வகையுமே. அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு உயிர்மெய். உயிர்மெய் அப்படின்னா அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து தோன்றிய எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும், அதாவது முதல் எழுத்து என்ன? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தான் முதல் எழுத்து. அது ரெண்டெண்ணம் சேர்ந்து தோன்றிய எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். எடுத்துக்காட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது கா அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து. இதுக்குள்ள இக்கு ப்ளஸ் ஆ அப்படிங்கிற ஒரு ரெண்டு எழுத்துக்களும் சேர்ந்து தான் காங்கிற உயிர்மெய் எழுத்தை உருவாக்குது. உயிரெழுத்து மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 12, மெய்யெழுத்து மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 18. ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கணும்னா 216 வரும். 216 மெய்யெழுத்துக்கள் உள்ளன. உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது சாரி உயிர்மெய் எழுத்துக்கள் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் உள்ளன. ஓகேங்களா? அடுத்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நான் கொடுத்துருக்கேன், அதை அப்படியே பார்த்துக்கோங்க. காங்கிற எழுத்து எப்படி தோன்றுச்சு, அடுத்து கீ அப்படின்னா எப்படி அந்த எழுத்து தோன்றிருக்கும், இக்கு ப்ளஸ் இ சேர்ந்ததான் கீ. அதே மாதிரியே தான் சா, சாங்கிற எழுத்து எப்படி தோன்றுச்சு, இச்சுங்கிற மெய்யெழுத்தும் ஆ அப்படிங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து தான் சா அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து உருவானது. இந்த மாதிரி தான் 216 எழுத்துக்களும் உருவாகியிருக்கிறது. அடுத்து ஆயுதம். ஆயுத எழுத்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எழுத்து தான் ஆயுத எழுத்து. இதை முப்புள்ளி என்று கூறுவார். அதாவது 3 புள்ளி, அதான் அந்த எழுத்தோட வடிவமே பார்த்தீங்கன்னா 3 புள்ளியை வச்ச மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இதை முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அங்கேனம் என்ற வேறு பெயர் சொல்லியும் இதை அழைப்பாங்க. இது தனித்து இருப்பதால் இதற்கு தனிநிலை என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இது ரொம்ப முக்கியமானது. தனிநிலை என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த எழுத்து இரண்டு குறில் எழுத்துக்களுக்கு நடுவில் மட்டுமே வரும். அதாவது ரெண்டு எழுத்துக்கு நடுவில் தான் இந்த எழுத்தே வரும். முதல்லையும் வராது, பின்னாடியும் வராது, இறுதியிலையும் வராது. ஃபஸ்ட்டும் வராது, இறுதியிலையும் வராது. எழுத்துக்களுக்கு நடுவில் மட்டும்தான் இந்த ஆயுத எழுத்து வரும். இந்த ஆயுத எழுத்தோட மாத்திரை அளவு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அரை மாத்திரை அளவு. ஆயுத எழுத்தோட மாத்திரை அளவு எவ்வளோ? அரை மாத்திரை அளவு.
முதலில் உயிர் குறில் எழுத்து, அதாவது இந்த ஆயுத எழுத்துக்கு முன்னாடி என்ன வந்திருக்குமா? உயிர் குறில் எழுத்துக்கள். உயிர் குறில் எழுத்துக்கள் என்னென்ன? ஆ, இ, உ, ஏ, ஓ என்ற இந்த எழுத்துக்கள் வரும். இறுதியில் வல்லின குறில் எழுத்துக்கள் வரும். வல்லின குறில் எழுத்துக்கள் இந்த எடுத்துக்காட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இத்து, ஈங்கிறது குறில் எழுத்து, து அப்படிங்கிறது வல்லின குறில் எழுத்து. இது வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முதல் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்களில் அந்த வகைகளை பார்த்தோம். அதில் ஒரு 2 பிரிவை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இனி அடுத்தடுத்து வரும் பகுதிகளில் நம்ம அடுத்த பிரிவுகள் எல்லாத்தையும் பார்த்துருவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் பல பதிவை அடுத்தடுத்து வரப்போகிற பதிவை பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.